ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி பன்னிரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வசீகரன் தன் அலுவல் வேலைகளில் பரபரப்பாகி போனாலும் இனியாவை இடையிடையே அழைத்து பேசுவதை வழக்கமாக்கிக் கொண்டான். அவளும் அவனை அடிக்கடி அழைத்து பேசுவதை வழக்கமாக்கிக் கொண்டாள். அலுவலகம் சென்ற பின் எவ்வளவு வேலை இருந்தாலும் இனியாவை ஒரு முறையாவது அழைத்து விடுவான் வசீகரன். அவளிடம் பேசியபடியே வேலை பார்ப்பது கூட அவனுக்கு ஒரு சுகம்தான். அந்த அளவு அவன் இனியாவுக்கு அடிமையாகி போனான். இல்லை, இனியா தன் காதலாலும் பாசத்தாலும் அவனை தன் அடிமையாக்கி வைத்துக் கொண்டாள் என்பதுதான் உண்மை. இப்படியே ஒரு மாதம் ஓடிவிட்டது. இதற்கிடையில் ஸ்மிதா வசீகரனை அழைக்காமல் இல்லை. அவள் அழைப்பை ஒரு நாளும் வசீகரன் தவிர்த்ததில்லை. எடுத்து பேசுவான். நான் இனியாவுக்கு மட்டும்தான் உண்மையா இருக்க ஆசைப்படுறேன் ஸ்மிதா என்று மிகவும் பொறுமையாக கூறி அழைப்பை துண்டிப்பான். இனியா அர்ஜுனை இரண்டு மூன்று முறை சென்று பார்த்து வந்திருந்தாள். ஆனால் அவன் கண்ணில் படாமல் தான் பார்த்து வந்தாள். அபிநயாவுக்கு போன் செய்து தான் வருவதை அவள் கூற அபிநயாவும் அர்ஜுனை வீட்டிற்கு வெளியே கொண்டு வந்து விளையாடுவாள். ஒளிந்து நின்றுதான் அர்ஜுனை பார்த்து விட்டு வருவாள். குழந்தை அபிநயாவிடம் ஐக்கியமாகிவிட்டான். அதில் இனியாவுக்கு எந்த வியப்பும் இல்லை. அடிக்கடி வந்து அர்ஜுனை பார்த்து செல்பவள் தானே. அது மட்டுமல்ல, சில சமயங்களில் அவள் வீட்டிற்கு அழைத்து சென்று ஒன்றிரண்டு நாட்கள் கழித்துதான் திருப்பி கொண்டு வந்து விடுவாள். அதற்காக அர்ஜுன் இனியாவை கேட்காமல் இல்லை. அம்மா வேலைக்கு போறாங்கப்பா, அதனாலதான் அர்ஜுன் அத்தை கிட்ட இருக்கீங்க, இனிமே அத்தைய அம்மானு தான் கூப்பிடணும் என்றெல்லாம் சொல்லி சொல்லி ஒரு மாதத்தில் அபிநயாவை அம்மா என்றும் அவள் கணவனை அப்பா என்றும் அழைக்க ஆரம்பித்து விட்டான் அர்ஜுன். இப்படியே இன்னும் இரண்டு மாதங்கள் ஓடிவிட்டது. அர்ஜுன் அபிநயா மற்றும் அவள் கணவனோடு மிகவும் நெருங்கிவிடவே இனி தான் சென்று அர்ஜுனை பார்த்து பேசுவதில் பிரச்சனை இருக்காது, அவனை வீட்டிற்கு அழைத்து வந்து தன்னோடு ஒரு நாள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைத்த இனியா அதை அபிநயாவுக்கு போன் செய்து கூற, அது வேண்டாம் அண்ணி, அப்புறம் உங்க கூட வரேன்னு அடம் பிடிப்பான், அது கஷ்டமாயிடும். அது மட்டும் இல்ல அண்ணி, அவன் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை மறக்கவும் ஆரம்பிச்சிட்டு இருக்கான். எந்த நேரத்துல நீங்க இங்க வந்து இப்படி ஒளிஞ்சு நின்னு அவனை பார்த்துட்டு போறது கூட சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது. தப்பி தவறி அவன் கண்ணுல நீங்க சிக்கிட்டா அது கூட பிரச்சனை ஆயிடும். நீங்க அர்ஜுன் மேல வச்சிருக்கிற பாசத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது அண்ணி. ஆனா அண்ணி, நீங்க ஒரு விஷயத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. நீங்க நினைச்சா எப்ப வேணாலும் ஒரு குழந்தைய பெத்துக்கலாம். ஆனா எங்களுக்கு அந்த வாய்ப்பே இல்ல. அப்படி இருக்கும்போது அர்ஜுனை எங்களுக்கே நீங்க விட்டு கொடுக்க கூடாதா? நீங்க இப்படி அடிக்கடி வந்து அர்ஜுனை பார்த்துட்டு போறது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்க வரவே வேண்டான்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். எப்பவாவது ஒரு தடவை வந்து நீங்க அர்ஜுனை பார்த்துட்டு போறதுல தப்பில்ல.
இப்படி மாசத்துல ரெண்டு மூணு தடவை எல்லாம் வர்றது எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு அண்ணி. இனி இங்கு வர வேண்டாம் என்பதை மறைமுகமாக அபிநயா கூறிவிட மனமுடைந்து போனவள் ஆறுதலை தேடி வசீகரனை தான் தேடி ஓடினாள். அலுவலகத்தை அடைந்தவள் அவனது அலுவலக அறைக்குள் சென்று அலுவலகம் என்றும் பாராமல் அவனை கட்டிக்கொண்டு தோளில் சாய்ந்து அழ வாசலில் நின்று கொண்டிருந்த பியூனுக்கு வெட்கமே வந்துவிட்டது. அவனது அறைக்கதவை சாத்திவிட்டு வாய் மூடி சிரித்தவர் ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்து விட்டார். இனியாவை அணைத்துக் கொண்டவன், ஏய் என்னாச்சு, ஏன் இப்படி அழற என்று கேட்டான். நடந்ததை இனியா கூற அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து ஆறுதல் கூறியவன், இனியா, அபிநயா பக்கம் இருந்து யோசிக்கும் போது அவ பக்கம் தானே நியாயம் இருக்கு, அவ சொல்றதுல தப்பேதும் இல்லையே. தப்பில்லதான், அதுக்கு இப்படியா? அவளுக்கு தான் அர்ஜுன் மேல உரிமை இருக்குன்னு சொல்லாம சொல்றா, அதுதானே உண்மை. அர்ஜுன் மேல உனக்கு எந்த உரிமையும் இல்லையே. அது சரிதான், ஆனா அவ அத இன்டைரக்டா சொல்லும் போது மனசு வலிக்குது. ஓகே, உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா? குழந்தைய பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? எல்லாருக்கும் உன் அளவெல்லாம் குழந்தைய பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்காதா? எனக்கு பிடிக்கும். அதை விட உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு குழந்தைங்கன்னா உயிர். என்ன விடவா? நீங்களும் உயிரு, குழந்தைங்கனாலும் உயிரு தான். அப்படின்னா அடுத்த பத்தாவது மாசம் உன் கையில ஒரு குட்டி பாப்பாவை கொடுத்துடவா? அழுகையோடு சிரித்தவள், அது எப்படி முடியும்? நமக்கு கல்யாணமாகி மூணு மாசத்துக்கு மேலாச்சு, இதுவரைக்கும் அதுக்கான எந்த அறிகுறியும் இல்லையே. இப்ப மட்டும் நீங்க நினைச்ச உடனே பத்தே மாசத்துல எனக்கு எப்படி குட்டி பாப்பாவை கொடுக்க முடியும்? அதுவா, அதுல ஒரு ரகசியம் இருக்கு, அது வீட்டுல வந்து சொல்றேன். இப்ப நீ என்னை இப்படி கட்டி பிடிச்சிட்டு நின்னா என் வேலையை யார் பாப்பா? ஓகே. அவன் கன்னத்தில் முத்தமிட்டு விலகியவள், நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் வீட்டுக்கு போறேன். அவள் அறையிலிருந்து வெளியே செல்ல அவளையே பார்த்தபடி நின்றவன் தன் இருக்கையில் வந்து அமர்ந்து வேலைகளில் கவனம் செலுத்தினான். ஒரு மீட்டிங் இருந்ததால் இரவு ஒன்பது மணி அளவில் தான் வீட்டிற்கு வந்தான் வசீகரன். வந்ததும் இனியாவை இழுத்து படுக்கையில் போட்டவன் அவளை ஆசையாய் நெருங்க, வசி குளிக்கலையா, சாப்பிட வேண்டாமா கொஞ்சலாய் கேட்டாள் இனியா. சாப்பாடு வேண்டாம், மீட்டிங் முடிஞ்சு அங்கேயே ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அங்கேயே சாப்பிட்டுட்டேன். அப்புறம் குளியல். ஏன் என்னுடைய அன்பு மனைவிக்கு என்னுடைய வியர்வை வாசனை பிடிக்காதோ? யார் சொன்னா? உங்களுடைய உண்மையான வாசனையே இந்த வியர்வை வாசனை தானே. அவன் சட்டை மேல் பட்டன்களை கழற்றியவள் அவன் மார்பில் முகம் புதைத்து, எனக்கு இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும், உங்களை அதை விட ரொம்ப பிடிக்கும் என்று கூறி இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். அப்புறம் என்ன, நான் ரொம்ப பசியோட வந்திருக்கேன், எனக்கு பரிமாற வேண்டியது தானே.
ஆனா என் வயிறு பசிக்குதே. அடட்டா, நீங்க இன்னும் சாப்பிடலையா? இல்லையே, நீங்க சாப்பிட்டுட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியாதே. உன்னை பட்டினி போட முடியாது. சரி இரு, நானே போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து நானே உனக்கு ஊட்டி விடுறேன். நீ சாப்பிட போறேன்னு சொல்லி இங்க இருந்து போவ. ஆனா அங்க இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் படுக்கைக்கு வருவ. ஒன்னு ஒன்னரை மணி நேரம் வேஸ்ட் ஆயிடும். எழுந்து சென்றவன் ஒரு தட்டு நிறைய உணவை எடுத்து வந்தான். ஐயோ, இவ்வளவெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. சாப்பிட்டுதான் ஆகணும். குட்டி பாப்பாவை சுமக்க என் அன்பு மனைவிக்கு சக்தி வேண்டாமா? பத்து மாசத்துல ஒரு குட்டி பாப்பாவை உன் கையில குடுக்கறதா சொல்லிட்டேன். அந்த சத்தியத்தை காப்பாத்த வேண்டாமா? அவள் முகம் அந்திவானமாக சிவந்து போனது. அட, அதை கேட்க மறந்துட்டேன். அது எப்படி மூணு மாசத்துல நடக்காதது நீங்க சொன்ன உடனே பத்து மாசத்துல குழந்தையா கையில வரும்? அது ஒரு சின்ன ரகசியம். என்ன, என்னுடைய சபல புத்தி தான் உனக்கு தெரியுமே. சட்டுன்னு உன்னுடைய வயித்துல ஒரு குட்டி பாப்பா வந்துட்டா அப்புறம் என்ன யாரு கவனிச்சுப்பாங்க? அதனாலதான் நைட்டு நீ பால் குடிக்கும் போது உனக்கு தெரியாம அதுல ஒரு மாத்திரை கலந்து கொடுப்பேன். அடப்பாவி! அவன் சட்டையை கொத்தாக பிடித்தவள், நீதான் சதி பண்ணியா? சாரி இனியா, உனக்கு குட்டி பாப்பா அவ்வளவு பிடிக்கும்னா ஓகே. அவன் சட்டையை விடுவித்தவள், உங்களுக்கு இப்ப குட்டி பாப்பா வேண்டான்னா எனக்கும் வேண்டாம், நீங்க சொல்லும் போது போதும். அப்படி இல்லடா, உன்னோட தனியா கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் இப்படி பண்ணேன். ஆனா உனக்கு குட்டி பாப்பா உயிர்னா எனக்கும் உயிர் தான். குட்டி பாப்பா வரட்டும். உணவை பிசைந்து அவளுக்கு ஊட்ட ஆரம்பித்தான். இனியா வேண்டுமென்றே அவன் விரலையும் சேர்த்து புசித்தாள். ஏய், நீ இப்படி பண்ண அவ்வளோதான். நீ சாப்பிடுறியோ இல்லையோ உன்னை நான் அப்படியே தூக்கி சாப்பிட்டுருவேன். சாப்பிடுங்க, வேண்டாம் நான் சொன்னேன். அவன் ஊட்ட மீண்டும் மீண்டும் அவள் அப்படியே செய்தாள். அவள் குறும்பை ரசித்தபடியே ஊட்டி முடித்தவன் தட்டை அங்கேயே வைத்துவிட்டு குளியல் அறைக்கு சென்று கை கழுகி வந்தான். அவன் வரும்போது போர்வையை கழுத்து வரை இழுத்து மூடிக்கொண்டு விழி மூடி கிடக்கிறாள் இனியா. அவனுக்கு ஏமாற்றம். ஏய், தூங்கிட்டியா? அப்ப எனக்கு சாப்பாடு என்றவன் அந்த போர்வைக்குள் நுழைய பிறந்த மேனியாய் அவள் கிடப்பதை உணர்ந்தவனின் ஆவேசம் மடை உடைத்தோட அவள் உடலெங்கும் அவன் இதழ்பட்டு ரத்தம் கட்டி கொண்டது. பூவை அவளை புயலாக அவன் ஆட்கொள்ள அவனுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் இனியா திகைத்தாள். அவன் கையில் ஒரு பொம்மையாகி போனாள் இனியா. சில சமயங்களில் அவன் ஆவேசத்துக்கு தன்னை விட்டு கொடுப்பாள். சில சமயங்கள் அவள் ஆவேசத்தில் அவன் அடங்கி போவான். அவள் ஆவேசத்தை தூண்டிவிட்டு அதில் அடங்கி போவது அவனுக்கு மிகவும் பிடிக்கும். சில நேரங்களிலாவது படுக்கையில் புலிகளை மான்கள் தானே வேட்டையாடுகிறது. அதை எந்த புலிதான் விரும்புவதில்லை.
இப்படியே இன்னும் ஒரு வாரம் ஓடிவிட்டது. அன்று வசீகரன் தன் அலுவல் வேலைகளில் மூழ்கி கிடக்க ஸ்மிதாவிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. எடுத்து, ஹலோ ஸ்மிதா, கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறம் நானே உனக்கு கூப்பிடுறேன் என்று கூறி அவன் அழைப்பை துண்டிக்க தயாராக, இப்படியே என்னை எத்தனை நாள் ஏமாத்த போறீங்க வசி? இன்னைக்கு நான் உங்களை பார்த்தே ஆகணும். ஸ்மிதா பிளீஸ், நான் தான் சொன்னேனே. எஸ், உங்களுக்கு உங்க இனியா முக்கியம். இனியாவுக்கு மட்டும் உண்மையா இருக்க நீங்க ஆசைப்படுறீங்க, அது நானும் வேண்டான்னு சொல்ல மாட்டேன், சொல்லல. ஆனா என்னுடைய ஆசைகளுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. உன் ஆசைகளுக்கு நான் எதுக்கு ஸ்மிதா மதிப்பு கொடுக்கணும்? உனக்கு நான் தான் தேவைன்றது இல்லையே. உனக்கு பிடிச்ச வேற யார் கூடயாவது நீ உறவை வச்சுக்க. ஏன் என்ன தொல்லை பண்ற? வசி, நீங்க இதையே எத்தனையோ தடவை சொல்லிட்டீங்க, அதுக்கு பதிலா நானும் சொல்லிட்டேன். உங்களை மாதிரி இன்னொரு ஆம்பளைய நான் பார்த்ததே இல்ல. முதல் தடவை நான் உறவு வச்சுக்கிட்டது உங்க கூட தான். என்னுடைய ஆசைகள் இன்னும் அடங்கல வசி. இன்னும் இன்னும் உங்க உறவு எனக்கு வேணும்னு தோணுது. என்னுடைய மனமும் உடலும் உங்களுக்காக ஏங்குது. பிளீஸ் எனக்காக ஒரு வாரம் ஒரு வாரம் மட்டும் செலவு பண்ணுங்க பிளீஸ். அதுக்கப்புறமா நான் உங்களை தொல்லை பண்ணவே மாட்டேன். ரொம்ப நேரம் எல்லாம் வேண்டாம், ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் போதும். ஸ்மிதா, நான் ஒண்ணும் உத்தம இல்ல. உனக்கு தூண்டில் போட்டு உன்னை என்னுடைய வலையில சிக்க வச்சதே நான் தான். ஆனா என்னை பத்தி ரொம்ப தெளிவா உன்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் உன்னோட நான் உறவு வச்சுக்கிட்டேன். உன்கிட்ட மட்டும் இல்ல, எல்லா பொண்ணுங்க கிட்டயும் அப்படிதான். ஒத்துக்காத பொண்ணுங்களை நான் கட்டாயப்படுத்துறது இல்ல. இப்ப நான் ஒத்துக்காத போது நீ எதுக்காக என்ன கட்டாயப்படுத்துற? நம்ம உறவு தொடங்குறதுக்கு முன்னாடியே நான் உன்கிட்ட என்னை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். உன்னோட நான் நிரந்தரமான உறவுல இருக்க மாட்டேன், நான் இன்னொரு பொண்ணை தேடி போயிட்டே இருப்பேன். அதுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னதுக்கு அப்புறமா தான் நம்ம உறவு தொடர்ந்தது. அது என்னவோ உண்மைதான். ஆனா நீங்க மத்த பொண்ணுங்களோட ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசமாவது உறவுல இருந்திருக்கீங்க. ஆனா என் கூட ஒரு வாரம் தானே இருந்தீங்க. அதுக்கிடையில உங்க இனியா இடையில புகுந்து நம்ம உறவுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டா. அதுக்காக எல்லாம் என்னால எதுவும் பண்ண முடியாது ஸ்மிதா, பிளீஸ், எனக்கு வேலை இருக்கு. வசி, நீங்க என்ன அவாய்ட் பண்ணதான் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு வசி, நீங்க என்ன பண்ணாத தப்பா என்னவோ இன்னைக்குதான் புதுசா தப்பு பண்ண போற மாதிரி இப்படி தயங்குறீங்க. ஒரு ஒரு வாரம் தானே எனக்காக கேக்குறேன், அதை தரக்கூடாதா? அது முடியாது ஸ்மிதா. உனக்கு என்னுடைய இனியாவை பத்தி தெரியாது. ஆமா, அவளை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுதான். தெரிஞ்சிருந்தா உங்களை இப்படி தூக்கி அவளுக்கு கொடுத்திருக்க மாட்டேன். உங்களை மாதிரி ஒரு ஆம்பளைய முந்தானையில இப்படி முடிஞ்சு வச்சுப்பான்னு சத்தியமா நான் கனவுல கூட நினைக்கல. அவளை பத்தி நான் தான் தப்பா கணக்கு போட்டிருக்கேன். ஒரு மாசத்துல அவ பிடியில இருந்து வெளியில வந்துடுவீங்கன்னு நினைச்ச நான் தான் முட்டாள். நீங்க உங்க இனியா வலையில சிக்கிக்கிட்டு வெளியே வர முடியாம அவ காலடியிலேயே விழுந்து கிடக்குறீங்க. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனாலும் நீங்க அப்படியே இருந்துட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா வசி பிளீஸ். இல்ல ஸ்மிதா, முடியாது. ஸ்மிதாவோடு இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் எங்கே தன் மனம் மாறிவிடுமோ என்று பயந்தவன் சட்டென்று அழைப்பை துண்டித்து விட்டான்.
பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.